இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசுவே ஆட்டுக்கொட்டிலின் வாயில். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பத்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பாலஸ்தீனாவில் பொதுவாக இரு வகையான ஆட்டுப்பட்டிகள் இருந்தன. ஊருக்குள் யாவருக்கும் பொதுவான ஓர் ஆட்டுப்பட்டி இருக்கும். ஊரார் அனைவருக்கும் உரிய ஆடுகளும் இதனுள் அடைக்கப்பட்டிருக்கும். இதனை சுற்றி பலம் வாய்ந்த சுவர்கள் எழுப்பப்பட்டிருக்கும். இந்த ஆட்டுப்பட்டிக்கு உறுதியான வாயில் ஒன்று இருக்கும். வாயிலை பூட்டி அதன் திறவுகோலை வாயில் காவலர் வைத்திருப்பார். ஆடுகளின் உரிமையாளர் வரும்போது இந்த காவலர் கதவை திறந்து கொடுப்பார். திருட வருபவனோ வேறு வழியாக நுழைய பார்ப்பான். பாலஸ்தீனாவில் இன்னொரு வகையான ஆட்டுப்பட்டியும் இருந்தது. ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு போகும் ஆயன் சில வேளைகளில் வெகு தூரம் சென்று விடுவார். அந்நாட்களில் இரவில் ஊருக்கு திரும்ப மாட்டார். கோடை காலத்தில் ஆடுகளை மலைகளுக்கு மேய்ச்சலுக்கு கொண்டு செல்லும் வேளைகளிலும் பல நாட்கள் ஆயன் ஊருக்கு திரும்ப மாட்டார். அப்படி ஊருக்கு திரும்பாத நாட்களில் குன்றுகளின் மத்தியில் உள்ள ஆட்டுப்பட்டிகளில் தம் ஆடுகளை அடைத்து வைப்பார். இவ்வாட்டுப்பட்டிகள் ஊரில் உள்ளவை போல் பலம் வாய்ந்தவைகளாக இரா. இவை திறந்த வெளி ஆட்டுப்பட்டிகள். இவற்றை சுற்றி ஒரு சுவர் மட்டும் இருக்கும். சில வேளைகளில் ஆயனே கற்களை அடுக்கி தற்காலிக சுவரை அமைப்பார். இச்சுவரில் ஓரிடத்தில் ஒரு திறப்பும் இருக்கும். இத்திறப்பு வழியாகத்தான் ஆடுகள் உள்ளே போகவும் வெளியே வரவும் முடியும். ஆனால் இத்திறப்புகளில் கதவுகள் இரா. எனவே இரவு நேரத்தில் அத்திறப்பில் ஆயனே படுத்துக்கொள்வார். அவரே அதற்கு வாயிலாவார். ஆடுகள் அவர் வழியாகவே உள்ளே புகவும் வெளியே வரவும் முடியும். அன்பார்ந்தவர்களே, வீட்டுக்கு வீடு வாசல் எப்போதும் இருக்கிறது. அதோடு கதவு, இரும்பு கேட், பூட்டு, காவலாளி என்று இக்காலத்தில் கதவின் பரிமாணம் நீண்டு கொண்டே போகிறது. வீட்டுக்கு வாசல் அவசியம், கதவு தேவையில்லை. எங்கு திருட்டும் தீய வாழ்க்கையும் இருக்கிறதோ அங்கு அவசியம். கதவின் பரிமாணம் வரிந்து கொண்டு போவதன் அடையாளம் நாட்டில் திருட்டும் தீமையும் பயமும் பாதுகாப்பின்மையும் பெருகி வருகிறது என்று அர்த்தம். உன் வீட்டுக்கு வாயில் இயேசு, உன் இதயத்திற்கு கதவு இயேசு. என்ன நடக்கும்? அனைத்தும் வடிகட்டப்படும். தீயவர்கள் அனைவரும் வாசலிலே நிறுத்தப்படுவர். தீய எண்ணங்கள், தீய செயல் வடிவங்கள் இதயத்துள் நுழையாமல் வடிகட்டப்படும். வெளியிலிருந்து தீயவன், திருடன் உள்ளே நுழைய முடியாது. உள்ளிருந்தும் தீய பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. இயேசு உங்கள் வீட்டின் வாயிலாக இருக்கட்டும். தீமை உங்களை அணுகாது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவே என் வாயில் என்பதை உணர்ந்து வாழ்கின்றேனா? பொதுமக்கள் மத்தியில் கரிசனையோடு பணி செய்கின்றேனா? பணித்தளத்தில் எல்லாரையும் அரவணைத்து வழிநடத்துகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம் அன்பார்ந்த மகன் இயேசுவை எம் வாயிலாக ஏற்றுக்கொண்டு துன்பத்திலும் நெருக்கடியிலும் கரிசனையோடு பணி செய்யவும் வரத்தை தாரும். ஆமேன்.